இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கான குரோதி வருட கலிதின பலன் சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு 1/5/2024 முதல் 7/6/2024 வரை இவர்களுக்கு லக்னத்திற்கு 3, 12க்குரிய வியாழன் வருவதால், அதாவது குரு பகவான் வருவதால் இவர்களுக்கு வீடு கட்டி யோகம் உண்டு. செவ்வாயின் வீட்டில் அமர்ந்துள்ளதால் இடம் வாங்கும் யோகம் உண்டு. அதே போன்று குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை யோகம் உண்டு. எந்த காரியத்திற்கு சென்றாலும் சன்மானம் கிடைக்கும், அதாவது லாபம் கிடைக்கும், பெருமை கிடைக்கும், ஆபரண சேர்க்கைகள் கிடைக்கும். அதே போன்று எடுக்கிற முயற்சிகள் போகிற காரியங்கள் அனைத்தும் நடக்கும். கல்வி, அதாவது படித்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய காலமாகும். அதே போன்று இடம், வீடு, வாசல், போக்குவரத்து அனைத்தும், வண்டி வாகனங்கள் அனைத்தும் வாங்குவதற்கான யோகம் உண்டு. இந்த காலகட்டமானது வெகு சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே இந்த குருவின் காலம் வெகு சிறப்பான காலமாக கருதப்படுவதால் இதில் சுப விரயங்கள் ஏற்படும், சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். வரன் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு, மகனுக்கோ மகளுக்கோ தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வெகு விரைவில் இதில் முடிவு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. வெகு விரைவில் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இது எக்காரணத்தை கொண்டும் இது ஒரு வகையான சுபகாலமான காலமாகும். இந்த காலகட்டமானது சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. 8/6/2024 முதல் 28/6/2024 வரை கேதுவின் காலமாக உள்ளதால் இவை லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் உள்ளதனால் மனக்குழப்பங்கள், தந்தை வழியில் உடல்நலப்பீடைகள், அவர்களுக்கு பாதிப்புகள், அவர்களுக்கு ஆஸ்பத்திரி செலவுகள், அதனால் பொருள் இழப்புகள், கைப்பொருள் நஷ்டங்கள் ஏற்படுதல், அதே போன்று தரித்திரம், தனக்கு பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் உருவாகுதல், அதே மாதிரி வியாதிகள் அதிகமாக உருவாக வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்கள் உடல் ஆரோக்கியங்கள் குன்றி தேக மெலிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டு இந்த காலகட்டத்தில் நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் அல்லது கிட்னி சம்பந்தப்பட்ட கோளாறுகள் போன்றவை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகும். இதே போன்று 29/6/2024 முதல் 24/8/2024 வரை புதனுடைய காலமாக இருப்பதால் புதன் 6, 9 கூடிய யோகாதிபதியானது நீசமடைந்த வீட்டில் மீனத்தில் உள்ளதால் இந்த நீச்ச பலனுக்கான பலன்களானது நீச பங்கமாயிருந்தாலும் தந்தை வழியில் விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. அதனால் தந்தை வழியில் மருத்துவ செலவுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. இதனால் அனைத்து வகையிலும் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று மனக்குழப்பங்கள் ஏற்படும், நரம்பு சார்ந்த பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மூட்டு வலி, முழங்கால் வலி போன்றவை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. இந்த காலகட்டங்கள் அவ்வளவு சிறப்பான காலகட்டமாக கருதப்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இதே போன்று 25/8/2024 முதல் 4/11/2024 வரை சுக்கிரனுடைய காலகட்டமாக இருப்பதால் இந்த சுக்கிரனுடைய காலகட்டத்தில் திரவியம் கிடைக்கும், பூமி லாபம் உண்டு, வீடு வாங்கும் யோகம் உண்டு, திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும், அரசு அதிகாரிகளால் நன்மைகள் கிடைக்கும், வியாபாரிகளினால் நல்ல உதவிகள் கிடைக்கும், அனைவரினாலும் நட்புகள் கிடைத்து நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே போன்று இதில் நோய் இல்லாமல் இருந்து வெகு சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. பெண்களின் உதவிகள் அதிகமாக தேடி வரக்கூடிய காலகட்டமாகும். அதனால் எவ்விதமான பாதிப்புகளும் இல்லாமல் பூமி லாபம், திரவிய லாபம் போன்றவை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தனம் தானியங்கள் சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதில் எந்த விதத்திலும் நஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதில் நன்மையான பலன்கள் அதிகமாகவே நடைபெறும். 5/11/2024 முதல் 10/12/2024 வரை சனியின் காலமாக உள்ளதால் சனி லக்னாதிபதியானது இரண்டாம் இடத்தில் செவ்வாய் சனியுடன் சேர்ந்து இருப்பதால் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளில் பகைகள் ஏற்படும். அவற்றினால் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், பாதிப்புகள் இவைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நன்மைக்கு பதிலாக நன்மையும் தீமையும் கலந்த கலப்பு பலனாகவே இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யோகாதிபதியாக சனி இருப்பதாலும் அதே 4, 11 கூடிய செவ்வாய் சனியுடன் சேர்க்கை பெற்று இருப்பதாலும் வீடு வாங்கும் யோகம் உண்டு. அதே போன்று இடம் வாங்கும் யோகம் உண்டு. இருந்தாலும் அதில் சில தீமைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனங்களில் செல்லுகின்ற இந்த காலகட்டத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும் என்பது எச்சரிக்கைப்படுத்தக்கூடிய காலகட்டமாகும். எனவே இந்த 36 நாட்கள் நன்மைகள் கிடைத்தாலும் அதே அளவுக்கு தீமைகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. இதே போன்று 11/12/2024 முதல் 30/1/2025 வரை சந்திரனுடைய காலகட்டமாக இருப்பதால் இவை எடுத்துக்கிட்டோம்னா வளர்பிறை சந்திரனாக உள்ளதால் இவற்றில் எடுத்துக்கிட்டால் ஏழு கூடிய கிரகமாக இருப்பதால் பெண் வழியில் விரைய செலவுகள், பெண்களுக்கு திருமணம் நடைபெறுதல், பெண் குழந்தைகளுக்கு திருமணம் வாய்ப்புகள் கூடி வருதல், அவற்றை கல்வி செலவுகள் அதிகமாகுதல், படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுதல், திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் கைகூடுதல், திருமணம் முடிந்து வாழ்க்கையில் நன்றாக போய் கொண்டிருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிவினைகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. இந்த காலகட்டத்தில் பல வகையிலும் எச்சரிக்கையாக இருப்பது நன்மைகளை கொடுக்கும். அதனால் இதில் பெண்களினால் பிரச்சனைகள் அதிகமாக வரும் என்பதால் கவனமாக இருப்பதே நல்லதாகும். 31/1/2025 முதல் 21/2/2025 வரை ராகுவின் காலகட்டமாக உள்ளதால் இந்த காலகட்டமானது ராகு லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் உள்ளதால் சகோதர வழியில் பிரச்சனைகள் வந்தாலும் அவர்களால் சில நன்மைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்களினால் எடுக்கும் முயற்சிகள் போய் அனைத்திற்கும் அவர்கள் துணை நின்று இவர்களுக்கு பக்கபலமாக இருந்து அதை வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக உள்ளது. எனவே இந்த ராகுவின் காலகட்டம் கடுமையான கெடுதலான காலமாக கருதப்படுவதில்லை. இதே போன்று 22/2/2025 முதல் 11/3/2025 வரை சூரியனுடைய காலகட்டமாக உள்ளதால் இதில் அக்னி பயம், தீ பயம், அதாவது சத்துருநாள் பயம், பொருள் சேதங்கள், வைசூரி என்று சொல்லக்கூடிய அம்மை நோய்கள் போன்றவை ஏற்படுதல், வைரஸ் காய்ச்சல் இவை ஏற்படுவதல் என எட்டுக்குடியவர் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே ஒன்று தாயாருக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை இந்த காலகட்டத்தில். அப்படி இல்லாவிடில் அவர்களுக்கு பெரிய மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எனவே இந்த காலகட்டம் சிறப்புடையதாக இருக்காது. இதே போன்று 12/3/2025 முதல் 9/4/2025 வரை செவ்வாயின் காலகட்டமாக கருதப்படுவதால் இந்த செவ்வாயின் காலகட்டத்தில் பூமி யோகம் கிடைக்கும். அதே போன்று பகைகள் ஏற்பட்டாலும் உறவுகள் மீண்டும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்கள் பல வகையான சிறப்புகளை கொடுக்கும். வீடு வாங்கும் யோகம் உண்டு, பூமி லாபம் உண்டு. அதே போன்று இடத்தில் இருக்கக்கூடிய தகராறுகள் பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரத்த உறவினர்களால் ஏற்படக்கூடிய பகைகள் அனைத்தும் தீர்ந்து நன்மைகள் இவர்களுக்கு ஜாஸ்தியாக நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. எனவே இந்த காலகட்டங்களில் நன்மைகள் அதிகமாக இருக்கும். அதனால் இதில் பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் நன்மையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இதில் நன்மைகள் அதிகமாக நடக்கும்.
ஏழரை சனியில் பாதச்சனியின் காலமாக உள்ளதால் இதில் பலவிதமான இடையூறுகள் நீங்கி அவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். பஞ்சமாதிபதியாக தற்பொழுது குரு நிற்பதனால், அதனால் 5ஆம் இடத்தில் நிற்பதனால் விரயங்கள் சுப விரயங்களாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த ஜாதகர்கள் அதிகபட்சமாக ஆஞ்சநேயரை வழிபடுவது வெகு சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே இந்த ஓராண்டு காலமும் நன்மைகள் ஏற்படுவதற்கு இறைவனை பிரார்த்திக்கிறேன்.